பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதான் கடந்த தினகரன் வந்து சேர்ந்ததற்கு பிறகு அரசியல் களத்தில் ஓடிக்கொண்டிருந்த ஒரு விவகாரம். எனக்கு சீரியஸாவே டவுட்டு, பன்னீர்செல்வத்துக்கு பாஜகவில் போய் இணைந்து கொள்வதில் என்னதான் பிரச்சனை? இப்ப இந்த கூட்டணிக்குள்ள அமமுகன்னு ஒரு தனி கட்சி வச்சிருந்தாரு. அவர் வந்து என்டிஏக்குள்ள இணைந்து கொள்வதில் எடப்பாடிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இவரும் ஒரு பேரவையா எதை வச்சிருந்தாரு, என்ன ஒருங்கிணைப்பு குழு, அதுக்கு ஏதாவது பேரை மாத்திட்டு எம்ஜிஆர் மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஏதாவது ஒண்ணு போட்டு வந்து உள்ள சேர்ந்துக்கிட்டா எடப்பாடி ஒன்றும் சொல்ல போறதில்ல.
அதிமுக ஒருங்கிணைப்பு மீட்பு மீட்பு குழு
இவர் அப்படி ஒரு அமைப்பாக வந்து சில தொகுதிகளை வாங்கிக்கிட்டு என்டிஏக்குள்ள இருக்கிறதையும் பண்ண மாட்டேங்கிறாரு. பாஜக நேரடியா சேர்ந்துடலாம்னா அவருக்கு அதுல என்ன பிரச்சனைனா, இப்ப சரத்குமார்னு ஒருத்தர் சேர்த்திருக்காங்க. பிரஸ் மீட் வாரத்துக்கு ரெண்டு மூணு வருதுங்கிறத தவிர மாநில தலைவர் பொறுப்போ அல்லது தேர்தலில் அவர் ஒரு முக்கியமான நட்சத்திர பேச்சாளர் அப்படியா அந்த மாதிரியான எந்த இதையும் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தேசிய கட்சியில எதா இருந்தாலும் டெல்லியை பார்த்து அவங்க சொல்றதைத்தான் இங்க சொல்லணுங்கிற அந்த ஒர்க்கிங் பேட்டர்னுக்கு பன்னீருக்கு ஒத்து வரவில்லையா? அவருக்கு பாஜகவில் சேருவதுக்கு என்னதான் தடையா இருக்கு? மனசளவுல அவரு கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இப்ப வரைக்கும் எடுத்தா நீ நீங்க சொல்ற ஊதவே வேணாங்கிற அளவுக்கு சங்கின்னு நீங்க முடிவு பண்ணியாச்சு. அப்ப BJP லே சேர்ந்துட வேண்டியதானே தடுக்குது?
என்ன அங்க எது தடுக்குது?
பாஜகவுடைய தலைவர்கள் வரிசையில எந்த ரவுண்ட்ல எத்தனாவதா போய் உட்கார்றது?
இல்ல அவங்களுக்கும் எது தடுக்குதுன்னு தெரியலையே. அவங்க ஐயோ இல்லாட்டினா பிடிச்சி போட்டிருப்பாங்கல்ல.
சேத்தாம இருக்கிறதுக்கா? ஏன்னா பலாப்பழத்துல ஓட்டும் வாங்கியும் காட்டிட்டாரு.
ம் இன்னொன்று இன்னைக்கு அவர் கொடுத்த பேட்டியை பார்க்கும்போது பரிதாபமாகி போச்சு. யோ
இல்ல அவரே அதைத்தானே கேட்கிறாரு, பாவமாக இல்லையா?
அண்ணன் எடப்பாடி நாலு வயசு எட்டு குத்துக்கு இளையவன், அந்த ஆளை போய் நீ வந்து அண்ணன் எடப்பாடிங்கிற.
எடப்பாடி பழனிசாமி தன்னை விட இளையவரான சசிகலா காலில் விழுந்தவர்.
ம்
இவர் வந்து தன்னை விட இளையவரான எடப்பாடியை அண்ணன் எடப்பாடி. இது கட்சி, அது ஒரு வாழ்வியல், அது கட்சியே கிடையாது. எங்களை பார்த்தால் பாவமாக இல்லையா? தேர்தலில் போட்டியிட ஒருங்கிணைப்பு குழு, இந்த குழுவை வந்து ஒருங்கிணைப்பு குழு தொடங்குனது வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்காக இல்லை, என்னுடைய ஸ்ட்ரென்த் எவ்வளவுதான் முடியும் பார்ப்போம் அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக தான். குருமூர்த்தி கப்பல்ல வேலைன்னு ஒரு நாய் சொல்லுச்சு, அதை நம்பி வந்துட்டேங்கிற மாதிரி குருமூர்த்தி சொன்னார் நம்பி நான் தர்ம யுத்தத்தை ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிச்சேன்.
இப்ப எவன் என்ன சொன்னாலும் கேப்பியா?
சம்பந்தம் இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் அதையும் கேட்பையா அப்படிங்கறதான் எடப்பாடி சொல்லக்கூடிய பதிலாக இருக்கிறது.
கேப்பி.
உருக்கமா பேசியிருக்கார். காலையில அவர் வீட்டு முன்னாடி கூட்டம் கூட்டினார். அந்த கூட்டத்திலேயே கூட சலசலப்பு அப்படின்னு வந்துச்சு. உண்மையிலேயே ஜனநாயகம் இருக்கியா ஒருங்கிணைப்பு குழுவுக்குள்ள?
ம்
நாலு கருத்துக்களை நீ நாலு சொல்ல அவங்க நாலு சொல்லன்னு ஏதோ நடக்குதுன்னு பார்த்தா கடைசியில் என்னை பார்த்தால் பாவமாக இல்லையா? அருமை அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர் தான் முடிவு எடுக்கணும், என்னை சேர்த்தி கொள்ளுங்கள். என்னை சேர்த்தி கொள்வதற்கு டிடிவி தினகரனும்
அதாவது இன்னொரு கட்சிக்காரர் இவரால் விரட்டப்பட்டு துணை பொதுச் செயலாளராக இருந்தவர், இவரெல்லாம் கட்சி
ம் இளநி திருடி மாட்டினதுக்கு பின்னாடி வடிவேலு போய் கவுண்டம் பண்ணிட்டு சொல்லுவா அப்படி, ஆனா எனக்காண்டி ஒரே ஒரு தடவை அவரை மன்னிச்சிருங்கண்ணே, உனக்காண்டி நீ என்ன ஜட்ஜா அப்படின்னு எட்டி உதைப்பாரு கவுண்டமணி. அது மாதிரி எனக்காக அவர் சிபாரிசு செய்ய வேண்டும் அப்படின்னு இப்படி ஒரு ரசாபாசமாக சென்று கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பிரஸ் மீட் வைத்து
அதிமுக மேல காஜி எடுத்து போயிருக்காரு.
அதுல தான் பாய்வேன் அப்படிங்கிற மாதிரி.
Edappadi இன்னைக்கு பிரஸ் மீட் வச்சு அதையும் முழுசா உடைச்சு விட்டார். பொதுக்குழுவில் கூட்டி எடுக்கப்பட்ட முடிவு, அதை மாற்றுவதற்கு எனக்கு உரிமையே கிடையாது.
சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய குழு அது அது அதுல ஒரு முடிவு எடுத்தா அவ்வளவுதான்.
ஆமா, அவ்வளவுதான், நிப்ப உடைச்சிருவாங்க.
ஆமா, அது மாதிரி வந்து பொதுக்குழு எடுத்த முடிவு
ம் அப்படின்னு இதை சேர்க்க முடியாது அப்படின்னா அவரு தெளிவா இருக்கார். எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் அவர் தங்கிட்ட இந்த கட்சி இருப்பதுதான் அவருடைய அல்டிமேட் எய்ம். அது ஜெயிக்குது தோக்குதுங்கிறதெல்லாம் ரெண்டாவது.
ம்.
அவருக்கு அதை விட முக்கியமானது என்னன்னா, சேலம் புறநகர் மாவட்ட அதிமுக செயலாளர், பொது மாவட்ட செயலாளராக இருக்கிறது தான் அவருடைய வாழ்நாள் கனவு. அதை மட்டும் எந்த காலத்திலையும் அவர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறதுல இருப்பார். அது மாதிரி இப்ப அதை வந்து முதலமைச்சர்
இந்த மகன் பொம்மையை எடுத்து அப்பையும் விளையாடுவாங்க இல்லை, அது மாதிரி வந்து அதை வச்சுக்கிட்டு கையில வச்சுக்கிட்டே திருறாரு.
இப்போ இவரை வந்து சேர்த்த மாட்டேன்னா அவருக்கு ஒரே ஒரு காரணம் தான், உன்னை உள்ள விடுறது பிரச்சனை இல்லை,
ம் விட்டா என்ன ஆகும்னு எனக்கு தெரியும். ஏற்கனவே ஒரு ரவுண்டு விட்டு பார்த்து,
உன்னையெல்லாம் நம்பி வைக்க முடியாது அப்படி இல்லை.
அதான் ஏற்கனவே ஒருங்கிணைப்பாளருக்கு பதவி கொடுத்து விட்டு பார்த்தாரு. அதுக்கப்புறம் அதை சமாளிக்கிறதுக்கு என்னென்னா
உள்ள வந்ததற்கு பிறகு பன்னீர்செல்வத்தை யார் இயக்குவார்கள் அப்படிங்கறதான் எடப்பாடி பழனிசாமியுடைய பயம்.
ம்
உள்ள வந்து நீ சும்மா இருக்க மாட்ட, மறுபடியும் BJP உனக்கு பவர் பவர் கொடுக்குறேன், உன்னை குருமூர்த்தி குருமூர்த்தி போன் பண்ணுவாரு, அவர் ஒரு நாலு விஷயத்த சொல்லுவாரு, ஆம்பளையான்னு கேட்பாரு, உடனே உனக்கு கோபம் வரும், நீ வந்து எனக்கு குடைச்சல் கொடுப்ப, இந்த பஞ்சாயத்தே வேண்டாம்.
ம் குருமூர்த்தி பேச்ச கேட்ப. ம் ம் நீ ஆம்பளையான்னு கேட்டால் போக வேண்டிய இடம் குருமூர்த்திட்ட, அதை விட்டுட்டு எடப்பாடி போனீங்கன்னா.
ஆமா,
ம் ம் ம்
அதனால இது இப்படியே இருக்கட்டும், முடிவு எடுத்தது எடுத்ததுதான், நீங்க வேற கடையை பாருங்க அப்படின்னு மொத்தமாக சாத்தி விட்டார். இன்னொன்னு சொல்லியிருக்காரு, முதலமைச்சருடைய விமர்சனத்துக்கு பதிலடி. அவர் வந்து சூரியனே தெரில, மறைஞ்சிருச்சு, modi வந்ததுல சூரியனே மறைஞ்சிருச்சு, கற்க கட்டிருச்சு அப்படின்னாரு. இப்ப கூட தான் மழை வருது, அறிவு இருக்கா?
ம்
காலையே பார்த்துட்டு இருந்தா சூரியன் எப்படியா தெரியும் அப்படின்னு கேட்டு விட்டேன்.
நீ கொஞ்சம் மேலே பாரியா தெரியும்.
நிமிந்து பார் அப்படின்னு சூரியனை பார்க்கணும்னா மேலே பார்க்கணும்னு சொன்னது வந்து ஒரு ஹர்ட் ஆயிடுச்சு.
ம்
அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு, கால்களை பார்த்தால்தான் சரியான பாதையில் போக முடியும், சூரியனை பார்த்தா எங்கேயாவது போய் விழுந்துருவோம், நான் காலை பார்த்துட்டே நடக்கிறேன், இதுதான் எனக்கும் கரெக்டு, எனக்கு பழக்கமான வழியில என் போக்கில் என்ன ஆட விடுங்கம்பாங்கல்ல, பேக் ஹேண்ட் எங்க வைக்கணும் ஃப்ரண்ட் ஹேண்ட் எங்க வைக்கணும்னு நீங்க போய் மாத்தி வச்சிருக்கவன்ட்ட சொன்னீங்கன்னா, நான் பல வருஷமா இப்படியே பிடிச்சி பழகிட்டேன், என் போக்கில் என்ன ஆட விடுங்கம்மா.
பாதை தெரியும். ம் ம் விடு.
அது மாதிரி வந்து edappadi சொல்றார், நான் காலை பார்த்தே நடந்துக்கிறேன்.
இல்லை, சசிகலா கார் என்ன காம்பஸா? பாதை சரியான பாதை தெரியும் தெரிகிறது, திசை காட்டியா?
நீங்க வேற ஏங்க, அது பாட்டுக்கு முள்ளங்கி நறுக்கிட்டு இருக்கு, அது மறுபடியும் வந்து
இல்லை இல்லை, நடந்த சம்பவத்தை தானே கேட்க முடியும். எடுத்தாலும் வீடியோ போடணும்ல. ஏன்னா அவர் இப்போ அவர் சொன்னது அதுதானே. அன்புமணி சொன்னார், டயரை பார்க்குறாருன்னாரு. ஜெயலலிதாவுடைய கால்களை பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் modi யினுடைய கால்கள், amitshah வினுடைய கால்கள், இவர்கள்
உன்னைய டேஸ்ட் பண்ணாதாண்டி என் பாஸ்ட் புரியும் பார் வடிவேலு.
ஃபுட் ஃபெசி ஃபெட்டிஸ்டுமா இல்லை, அது மாதிரி இருக்காங்க இவங்க.
இது admk உடைய கோட் கேப்ஷனே வந்து ஃபுட் ஃபெட்டிஷ் பார்ட்டி.
அதைத்தான் அவர் கொஞ்சம் நாகரிக அதுதான் அவர் கொஞ்சம் நாகரிகமாக முதலமைச்சர் சொல்லிவிட்டாரு. அதுக்கு இவங்க வந்து கோவப்படுறாங்க.
கொஞ்சம் நிமிந்து பாரியா அப்படின்னு ஹர்ட் ஆகி, சரி காலை பார்த்து நடந்து பழகிட்டோம், இது நல்லதோ கெட்டதோ வா எழுபது வயசாச்சு, இது வரைக்கும் நான் காலை பார்த்து தான் நடந்து பழகிருக்கேன்.
ம் ம். <chuckles>
நீங்க சொல்றேங்கிறக்காக நான் நிமிந்து பார்த்து எங்கேயாவது போய் உளுந்து வராம மிச்ச சொச்சம் இருக்கக்கூடிய அரசியல் வாழ்க்கையும் காலை பார்த்தே போய்க்கிறேன் அப்படின்றாரு.
ம். ம். ம்.
அதுவும் வாஸ்தவமான பேச்சாதான் எனக்கு தெரியுது.
ம்.
பெங்குயின் ஸ்டோரி வந்து கடந்த வாரம் ஃபுல்லா வேர்ல்டு ஃபுல்லா ட்ரெண்ட் ஆயிருந்துச்சு, இந்த ட்ரம்ப் கிளப்பி விட்டதுனால.
ஆமா.
இந்த பெங்குயின் வந்து அப்படிதான் போயிட்டே இருக்கும் மலையை நோக்கி, யார் சொன்னாலும் கேட்காது. அங்க போனா செத்துத்தான் போவோம்னு தெரிஞ்சாலும் அது வாழ்க்கையுடைய டெஸ்டினி அங்கதான் இருக்குன்னு சொல்லிட்டு அது அங்க போயிருக்கு. இப்ப பெண்குயின் கூட அங்க போய் சாகதான் போகுது. எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி இது மாதிரி காலை பார்த்துட்டு போறாங்க.
<laughs>
பெண்குயின் ஜீரோ, Edappadi one.
அதான். <unintelligible> One அதான்.
இனி பெண்குயினுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தான் ஃபைட்டு.
நீ தம்பனையில அத வைக்கலாமே. <laughs>
அப்புறம் விஜயும் பிடிச்சு அடிச்சு விட்டார்.
ம்.
இவரெல்லாம் ஒரு தலைவரா?
யார?
நாற்பத்தோரு உசுருங்க கொன்னு விட்டு அவர் பாட்டுக்கு ஓடுறாரே, இவரெல்லாம் ஒரு தலைவரா?
ம். ம். ம்.
இன்றைக்கு நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்து விட்டோம். என்ன நடந்திருக்க வேணும்? யாருக்காக உயிரிழந்தார்கள்? அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்த கூட்டம். என்ன பண்ணிருக்கணும்? நேரடியாக அங்கே போயிருக்கணும். நாங்களாம் ஓடல, நாங்கள் எந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்கல. விலைமதிக்க முடியாத உயிர்கள் நாற்பத்தி ஒன்று போயிட்டு பாவம், பரிதாபம். இந்த குடும்பம் எந்த நிலையில் இருக்கும்? அவர்களுக்கு எங்களால் முடிந்த ஆறுதல் சொல்லலாம். இது போனோம். அந்த ஆறுதல் கூட உங்களால் சொல்ல முடியலையே. அப்புறம் கட்சி நடத்தி என்ன செய்ய போறீங்க?
அரசு பாதுகாப்பு குடுக்கலன்னு சொல்லி அன்னைக்கு வந்து முட்டு குடுத்தது யாரு? கொஞ்சம் கூட மனசாட்சிய அடமானம் வச்சுட்டு மருத்துவமனையில வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மாரி பேசாம
மூணு மாசத்துக்கு முன்னாடி நான் அவ்வளவு கொடூரமாவா நடந்துகிட்டேன் அப்படின்னு கேட்பாரு.
அப்படிங்கிற ஆமா.
இப்ப
அது மாரி தான் நடந்துக்கிட்டாரு. அது அதுவும் இல்லாம செட்டப்பா ரெண்டு கொடிய ஆட்ட வச்சு, காட்டிட்டாங்க, தூக்கிட்டாங்க, சிக்னல் கிடைச்சிருச்சு அப்படின்னு. இதெல்லாம் உனக்கு தேவையா? வய வயசாகுது.
வடிவேலு வடிவேலு ஆத்தங்கரையில உட்காந்துட்டு பத்து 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 இருபது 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 தூக்க தூக்க ரேட் ஏத்திட்டு இருப்பார்ல, அது மாதிரி தெரிஞ்சிருச்சு பார்த்துட்டேன் அப்படின்னது நீங்க.
அதான். ம். அப்படிங்கிற மாரி பண்ணி, நமக்கு ஒன்பது வருஷமா இந்த ஆள திட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து. இவரும் அடங்க மாட்டேங்கிறாரு.
இப்ப சொல்றாரு இவர் வந்து பல்லாயிரம் கோடி ரூபா பணத்தை விட்டுட்டு வரேன்னு.
ம்.
உங்களை யாருங்க விட்டுட்டு வர சொன்னது?
ம்.
யாரு உங்களை விட்டுட்டு வர சொன்னது?
ம்.
எப்பயா நீ கேட்கணும்.
<laughs>
திரைப்படத்தில் இருக்க வரைக்கும் சம்பாரிச்சிங்க, இப்போ விட்டுட்டு வந்தீங்க. நான் பல பல்லாயிரக்கணக்கு கோடி விட்டுட்டு வந்தேங்கிறீங்க. யாருக்காக விட்டுட்டு வந்தீங்க? இன்றைக்கு என்னாச்சு? திட்டமிடாமல் போன காரணத்தில் தான் நாற்பத்தி ஒரு உயிர்கள் நம்ம பலி கொடுத்துட்டோம்.
மூணு மாசம் கழிச்சு இவருக்கு வந்து ஞானோதயம் வந்து பிரஸ் மீட் வைத்து அவனுங்க என்னடான்னா, எடப்பாடி வந்து நம்ம செமிஃபைனலே ஜெயிச்சிட்டோம் அதிமுக, இனிமேல் நான் அவங்க பக்கம் போக வேணாம், நம்ம குறி சுத்திலேயே ஆயிரம் திமுக தேடி தாவேக்காவுடைய கொள்கை, நம்ம தலைவர் அப்படிதான், நீங்களும் அப்படியே.
ம். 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 <laughs>
நேத்து வந்து ஆதவர்ஜுனா விளக்கடிச்சுட்டு போயிருக்க, நமக்கு தேவை இது மட்டும்தான், இதை மட்டும்தான் கடிக்கணும்
சொல்லிக் குடுத்துருக்காரு. <laughs> பால்வினை நோய்களுக்கு உள்ளாகிறாதீங்க அணில்களே
அப்படின்னு திமுகவை மட்டுமே கடியுங்கள்.
அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுல வேற இன்னைக்கு போட்டாங்களே, மூ- மூன்று நாளில் மூணு விதமாக பேசிய ஆதவ அர்ஜுனா சொல்லி தொலைக்காட்சி புதிய தலைமுறையில.
இவங்க ரெண்டு பேர் இது புதிய தலைமுறையிலேயே போடுறான். இந்த வருஷம் ஜனவரியில இருந்து பேமெண்ட்டை நிப்பாட்டிட்டான் போல் இருக்கு.
அதான்.
ரைட். அரசியல் வந்து இவங்க ரெண்டு பேர் அடித்துக்கொள்ள ஆரம்பித்த பிறகு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பஞ்சம் இல்லைங்கிற லெவல்ல தான் போயிட்டு இருக்கு. குறிப்பா விஜய்ங்கிறவர் வந்து ஒரு அரசியல்வாதி கிடையாது. இப்ப edappadi palanisamy ஆகிய நான் சினிமாவில் நடிச்சா எப்படி இருக்கும், அது மாதிரிதான் அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறதும் இருக்கிறதே தவிர, அதனால அவரை வந்து ஒரு பொருட்படுத்தி என்கிட்ட கேட்காதீங்க, அவர்லாம் ஒரு தலைவரா அப்படின்னு சிம்பிளாக இடது கையில் டீல் பண்ணிட்டு போயிட்டார்.
ம். ம்.
பொதுவா தமிழ்நாடு நேரடி தாக்குதல்களுக்கு உள்ளாகும் போதெல்லாம், அதாவது தமிழ்நாட்டை இந்திய ஹிந்திய இந்துத்துவ கலாச்சாரத்துக்குள் மூழ்கடிக்கக்கூடிய முயற்சிகளை டெல்லியுடைய ஆட்சியாளர்கள் தங்களுக்கு அதீத அதிகாரம் கிடைக்கக்கூடிய சமயங்களில் அது தரக்கூடிய பலத்தில் செய்யும் முயலும் போதெல்லாம் திமுக என்கிற கட்சிக்கு, திராவிட இயக்கம் என்கிற மூமெண்ட்டுக்கு ஒரு மொமெண்டம் கிடைக்கும். அது எல்லா சமயங்களையும் கிடைக்காது. சோத்துக்கே பிரச்சனையாகும். வடிவேல் சொல்ல எல்லாம் முடிஞ்சு போய் எதுவுமே இல்லைன்னு ஆகும்போது இந்த பொட்டியை திறந்து பாருங்கிற மாதிரிதான் இப்படியான ஒரு இயக்கத்தை வந்து மக்களும் தேடுகிறார். அது இங்கு கணிசமாக இருக்கக்கூடிய விழுக்காடு உள்ள ஓரளவு அரசியல் புரிதல் கொண்ட மக்கள் மத்தியில கட்டுமரத்தை பற்றி கொள்ளக்கூடிய ஒரு தீவிரத்தன்மையை தொடர்ச்சியா உருவாக்கு. அறுபதுகள்ல அப்படிதான் திமுகவை தேடி ஆட்சி கட்டில அமர்த்தினார். இப்படியான பிரச்சனை டெல்லியுடைய அதிகார மையத்துக்கு அப்படி ஒரு வலு கிடைக்கும் போதெல்லாம் தென்கோடியில் இருக்க தமிழ்நாட்டுக்கும் அந்த அதிகாரத்தை செலுத்தி பார்ப்போம், அவங்க கூட தீயில கொஞ்சம் விரல விட்டு பார்ப்போம் அப்படின்னு செய்து பார்ப்பார்கள்.
ம்.
அப்போது வந்து தமிழ்நாடு திராவிட இயக்கத்தின் பின்னாடி, திமுகவின் பின்னாடி அணிதிரள்வதை ஒரு வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கு. இந்த மாதிரியான சமயங்கள்ல திமுகவுக்கு எதிராக காலகாலமாக சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள் முனைமழுங்குவதையும் பார்க்கும். அதாவது அந்த குற்றச்சாட்டுகளை பரப்பக்கூடிய ஆட்களே கூட, சாமானிய சாதிவெறி ஊறி போன ஆட்களே கூட, நாம இப்ப இதற்கு முன்னுரிமை கொடுத்தோம்னா உள்ளதும் போச்சுடா நொல்ல கண்ணான ஆயிருங்கிற புரிதல் வந்து அவர்களுக்கு இருக்கும். பாஜக தமிழ்நாட்டை கபலீகரம் செய்ய வருகிறது அப்படிங்கிற போது
அந்த புரிதல் இருக்க போய் தான் ஒரு தேசிய கட்சிக்கு வாய்ப்பளிக்காம எங்களுக்கு ஒரு வலதுசாரி கட்சி வேணும், அது அதிமுகவா இருக்கணும், திமுக லேபிள்ல இருக்கக்கூடிய ஒரு அதிமுகவா இருக்கணும்னு சொல்லி.
ம் இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. வரலாற்றில் அப்படியான தருணம் மீண்டும் மீண்டும் வருவதுண்டு. இப்போது இருப்பது கூட அப்படியான ஒரு காலகட்டம் தான். திமுக தான் ஊடக பிராத்தலுடைய ஒரு பிரதான விக்டிமாக இன்றைக்கு வரைக்கும் இருந்து வருகிறது. ஆனா அதற்கான கவுண்டர் நேரேட்டிவ், கவுண்டர் அட்டாக் மதிப்பு பெறக்கூடிய சூழல் வந்துச்சுன்னா வலதுசாரிகளுக்கு, நிரந்தர திமுக எதிர்ப்பாளர்களுக்கு ஒரு கடும் புகைச்சலை அது கொடுக்கும். என்னடா அது, என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியறது இல்லையே, ஜனங்க நம்ப மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு அவங்க போயிடுவாங்க. அப்பதான் மொத்த மீடியாவும் திமுக கிட்ட இருக்கு. நாம திமுக ஆட்சி நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஐந்து ஆண்டுகள்ல ஊடக பிராத்தலுக்காகவே தனியா ஒரு சேனல் எடுத்து வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். தினசரி ஊடக பிராத்தல் நடக்காத நாள்ங்கிறது ரொம்ப சொற்பங்கிற கண்டிஷன்ல போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையிலேயே இவனுங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து மீடியா மொத்தமும் திமுக கண்ட்ரோல் இருக்கு, திமுக இங்க மீடியான்னு ஒண்ணு இருக்கா, எல்லாமே திமுக கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
ம்.
இப்ப ரெண்டு ரேப் நடந்திருக்கு, பத்தி எரிய வேண்டாமா? அவங்களுடைய கேள்வி அதுவா தான் இருக்கு.
யாராவது சோடா வாங்குங்களே, யாராவது அப்படிங்க ஆம்புலன்ஸ் கூப்பிடுங்க.
இல்ல, இரண்டு வன்புணர்வு சம்பவங்கள் தலைநகரத்தில் நடந்திருக்கு, எல்லாம் செய்திகள்ல வந்துதான் உனக்கும் தெரிஞ்சிருக்கு.
ம்.
இல்லாட்டி உனக்கு எப்படி தெரியும்?
போலீஸ் கைதுக்கு பிறகு.
ம் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறினே ஊடகங்கள் பதிவு பண்ணத்தான் செய்யுது, அதையும் செய்து கொண்டுதான் இருக்கு.
ம்
அப்போ பத்தி எரியாததுக்கு காரணம் என்ன? அதுல திமுகவுடைய ரோல் என்ன? கிரைம் நடந்திருக்கு, நடந்தது குற்றவாளிகள் பிடிபட்டு சட்டத்தின் முன்பு நிறுத்தப்பட்டா அதற்கு மேல அதில் அந்த டாபிக்ல பற்றி எறிவதற்கு என்ன இருக்கு? அந்த டாபிக் பேசுபொருளாக இருப்பது அப்படி ஒரு குற்றம் நடப்பதற்கான காரணிகள் என்ன, அதுல இருந்து முன்னாடி செல்ல செல்வதற்கான வாய்ப்புகள் என்னன்னு பேசுவதெல்லாம் ஒரு தளத்துல.
இல்லை, ஹத்ராஸ் ஹத்ராஸ் சம்பவம் நடந்தது.
பற்றி எரியணும்னா
ஒரு பதிமூணு வயது பதினாலு வயது பெண்ணை தூக்கிக்கிட்டு போய் உயர் சாதியினர் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி கொலை செய்து விட்டார்கள். அந்த உடலை வாங்க மறுத்து பெற்றோர்கள் வந்து உடலை வாங்க மாட்டோம்னு சொல்லி போராட்டம் பண்ணுறாங்க. காவல்துறை எஸ்பியே வந்து அந்த பெண்ணினுடைய உடலை வாங்கிட்டு போய் அந்த குடும்பத்தினருக்கும் உறவினர்கள் கூட காட்டாமல் நூறு ஆண் காவலர்கள் சேர்ந்து அந்த பெண்ணினுடைய பிணத்தை எரித்தனர். ஹத்ரா சம்பவம் பற்றி எரிந்தது. அந்த பெண்ணுக்கான நியாயம் வேண்டும்னு ஒரு அந்த அதுக்கான ஒரு இது அந்த குடும்பத்துக்கான முகத்தில் கூட காட்டலையேங்கிற அந்த அந்த இதெல்லாம் வந்து இந்த ராகுல் காந்தி போன்றவர்களும் அங்கே போகிறாங்க, சோனியா காந்தி பிரியங்கா காந்தி போகிறாங்க, தடுக்கப்படுறாங்க, பத்திரிகையாளர்கள் போகிறவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க, ஊப்பா சட்டம் போடுறது, இந்த மாதிரி நடக்குதுன்னா இது பத்தி எரியதுக்கான காரணம் வந்து இது இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ரீசன் இருக்குது. இந்த சம்பவத்தில் என்ன பத்தி எரியுது?
பற்றி எரிய வேண்டும் என்றால் குற்றத்தை அரசாங்கம், காவல்துறை தரப்பு மூடி மறைக்கணும், குற்றவாளிகளை பாதுகாக்க முயற்சி செய்யணும்.
தடுக்க மறைக்கணும்.
இதையெல்லாம் செய்த குற்றங்கள்ல தான் அதிமுக ஆட்சியில் பற்றி எரிந்த பிரச்சனைகள்லாம் நடந்தது. அதிமுக ஆட்சியில வார வாரம் இப்படியான கொலைகள்லாம் நடந்து கொண்டே தான் இருக்கும்.
சாத்தான்குளம் ஏங்க சாத்தான்குளத்துல வந்து அடிச்சு கொண்டதுக்கு சட்டமன்றத்தில் அவர் உடல்நலம் இல்லாமல் செத்து போனாங்கன்னு சொன்னவர் தான் எடப்பாடி பழனிசாமி.
ஆம், சாத்தான்குளம் ஆகட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடாகட்டும், பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைகளாகட்டும், இதையெல்லாம் அரசாங்கம் மூடி மறைக்க பார்த்தது. அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, எதிர்க்கட்சிகள் பொய்யாக சொல்கின்றனன்னு சொல்லுச்சு. இதனால தான் அதெல்லாம் பற்றி எரியுது. இதை தவிர வேற எந்த குற்றங்களுமே அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கவே இல்லையா? பத்தாண்டு காலம், ஏன் குறிப்பா எடப்பாடியுடைய நான்காண்டு ஆட்சி காலத்தில் நடக்கவே இல்லையா? எதெல்லாம் பற்றி எரியும்னா எதையெல்லாம் நீங்க மூடி மறைக்க நினைக்கிறீங்களோ அதுதான் பற்றி எரி. இன்னொன்னு டேட்டான்னு ஒண்ணு இருக்குல்ல, தேசிய குற்ற ஆவண காப்பகத்துடைய டேட்டா கடைசியாக வந்திருக்கக்கூடிய டேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து, அதன் அடிப்படையில இந்தியாவிலேயே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எட்டாயிரத்தி சொச்சம் நடந்திருக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு.
மூணு மிக குறைவாக நடக்கூடிய
இந்த டேட்டாவை வைத்துக்கொண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய வேறு எந்த அரசியல் கட்சிகளும் தமிழ்நாட்டில் அதிகமாக நடக்கிறது என்று பேசுவதற்கான முகாந்திரம் முதல்ல இருக்கா? இது தப்பா தப்பு, ஆனா குற்றமே நடக்காத சமூகம் எங்க இருக்கும்?
இந்த பிரதமர் வந்து பேசிட்டு போனாரு, அவருக்கு அறிவு இருக்கா?
ம்
அப்படி ஒரு கேள்வி வருமா வராதா? இந்தியாவினுடைய பிரதமருக்கு அவர் இந்த இந்த இதெல்லாம் தெரியாதா? இந்த நமக்கு முன்னாடி இது பொது வெளிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருக்கு போயிருக்கும்ல, அவர் எதன் அடிப்படையில் அப்படி பேசிட்டு போனார்?
அப்போ தமிழ் ஊடகங்களுடைய செய்தி ஊடகங்களுடைய தேவை என்ன அப்படின்னு ஒரு கேள்வி.
ம்
நேற்றுக்கு வந்து ஜெயமோகன் வந்து ஒரு வீடியோ ஒன்றை போட்டிருந்தார். நான் வந்து
அதை பொறுமையோட பார்க்குற ஒரே ஆள் நீ தான் நினைக்கிறேன்.
நான் தான் ஏன்னா ஜெயமோகன் பேசக்கூடிய மொழியும் அவர் பேசக்கூடிய டெப்த்தும் சாமானிய யூடியூப் நுகர்வுக்கு நுகர்வோருக்கு என்னைக்குமே ஒத்து வராதுங்கிறது எனக்கு தெரியும்.
ம் ம் ம்
ஆனா அவர் ஒரு கிளாசிக் கட்டளைக்கல், அது உரசி பார்த்து இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்வதற்கு ரொம்ப சிம்பிளான எடுத்துக்காட்டு அவர்.
எடுத்துக்காட்டு.
அதாவது நம் எதிர்த்தரப்பு என்ன மூட்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஈஸியா தெரிந்து கொள்வதற்கு அது ஒரு வாய்ப்பு. அவர் சொல்றார், இன்னைக்கு காலையில நான் வாக்கிங் போயிட்டு வந்து பிளாக் டீயோட பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்தேன். பேப்பர்னு நாங்க எங்க வீட்டுல வாங்குறது தினத்தந்தி.
ம்.
என்னடா இவ்வளவு தீவிரமான இலக்கியவாதி தினத்தந்தியை படிக்கிறாரான்னு நீங்க நினைப்பீங்க.
ம்.
அதுதான் இன்னைக்கு டாபிக்கே. அவர் இது இதை சொல்லுவதற்காக தான் அந்த தினத்தந்தி மேட்டரே எடுக்கிறார். இந்து தமிழ் திசைன்னு ஒரு பத்திரிகை வந்துட்டு இருந்துச்சு, அதை வாங்கிட்டு இருந்தேன். நானே அதுல தொடர்ச்சியா எழுதிக்கிட்டு இருந்தேன் ஆரம்ப காலகட்டத்துல வாங்கியிருக்கார்.
அதனால வாங்கியிருக்காரு. அ அதனால வாங்கியிருக்காரு.
அது ரொம்ப தரமாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில அதுல எழுதிட்டு இருந்தேன். அது அப்படிதான் இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் மாபெரும் தமிழ் கனவுன்னு புத்தகத்தை போட்டாங்க.
ம்.
அதற்கு பிறகு தெற்கிலிருந்து ஒரு சூரியன் அப்படின்னு ஒரு புத்தகத்தை போட்டாங்க. அத்தோட நிப்பாட்டிட்டேன். நான் பணம் கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பத்திரிகை திராவிட இயக்க மறைந்த தலைவர்களுடைய புகழ் பாடக்கூடிய புத்தகங்களை போடுகிறது என்றால் நீங்க பணம் கொடுத்து வாங்கினது பேப்பர், அவங்க போட்டது ஒரு புத்தகம்.
ஒரு புத்தகம். ம்.
அந்த புத்தகத்துடைய நோக்கம் என்ன? அடிப்படையில சம திராவிட இயக்க தீரரா? ஒண்ணும் கிடையாது.
ம்.
தமிழ்நாட்டில் பரிசு பொருட்களாக புத்தகம் வழங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய பெரிய அரசியல் இயக்கம் திமுக.
ம்.
திமுக தலைவர்களை போய் பார்ப்பது என்றால் தலகாணி சைஸ்ல இருக்கக்கூடிய புத்தகங்களை கூட வாங்கி கொண்டே கொடுப்பது, மாற்றி பரிமாறிக்கொள்வது, அதை வந்து தலைவர்களே கேட்கிறாங்க. எங்க என்னை வந்து பார்க்கும்போது பூங்கொத்துகள்னு பயனற்ற பொருட்களை எல்லாம் கொண்டு வர வேணாம், புத்தகங்களை கொண்டு வாங்க, அந்த புத்தகங்கள் நான் படிக்கிறேங்கிறத ரெண்டாவது அதை நூலகங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு அவங்க வந்து திட்டமிட்டு செயல்படுறாங்க.
கிராமம் தோறும் உள்ள நூலகங்களும் கொண்டு போய் சேர்ப்போம்.
இந்த மார்க்கெட்டை குறிவைத்து தான் அந்த இரண்டு புத்தகங்களும் உருவாக்கப்படுது. நீங்க ஏன்னா விஜய்க்கு இத்தனை வியூஸ் வருதுங்கிறாங்களே, விஜயை வைத்து இதே vikatan, பெரியார், அம்பேத்கர் போன்றவர்களை வைத்து புத்தகங்கள் போடலாங்கிற திட்டத்துல இருந்தாங்க.
இருந்தாங்க.
ஏன் அதை நிப்பாட்டிட்டாங்க?
ம்.
ஏன்னா அந்த தற்கூரிக்கு புத்தகம் வாங்காதுன்னு அவங்களுக்கு தெரியும்,
தெரியுது. அதான். சேல் இல்லையே. இல்லைன்னா இந்த ஆண்டு புத்தக சந்தையில் அதிகம் வித்த ப- ப- பத்திரிகை வந்திருக்கணும்ல, லிஸ்ட்டில் வந்திருக்கணும்ல.
வந்திருக்கணும்ல. அப்போ அவர்கள் வாங்கி பரிசீலிப்பா, யாருக்கு பரிசீலிக்கிறது?
ம்.
விஜயை தான் பார்க்க முடியாது, அவன் வரமாட்டாங்க. இங்க வாங்குனீங்கன்னா முதலமைச்சர், டெப்டி சிஎம்னு அவங்கள பார்க்க போவாங்க, புத்தகத்தை பரிசீலிப்பாங்க.
ஒரு சால்வையே ஒரு சால்வையை ரெண்டு பேரும் போ போத்திக்கிறாங்க செங்கோட்டையனும்.
அதுக்கு மியூசிக் ஒண்ணு போட்டிருந்தானுங்க, ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம்.
மழை வரும் அதில் நனைவோமே குளிர் காய்ச்சலோடு.
சோ இதுதான் நிலைமை. சம செய்ததனுடைய வேலை அதுதான். ஆனா இந்து தமிழ் திசை எந்த இடத்தில் திமுக ஆதரவு திராவிட இயக்க ஆதரவு நிலைப்பாடு எடுத்துச்சுன்னு நான் இப்ப வரை இது பார்த்ததுல இருந்து ஒரு நாள் முழுக்க யோசிச்சுட்டு இருக்கேன். அவர் சொல்ற காரணம் பாருங்க, அவங்க சப்ளிமெண்டா ஒரு புத்தகம் போட்டாங்க, அது கலைஞருடைய வாழ்க்கை வரலாறையும் அண்ணாவுடைய வாழ்க்கை வரலாறையும் ஒரு சின்ன தொகுப்பா கொண்டு வந்திருக்கு.
இது எப்படி இருக்குன்னா, இந்த ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுவாங்க. ஆர்டர் பண்ணிட்டு அந்த சர்வீஸ் வர என்னுடைய பேர் முஸ்லீம் பேராக இருந்தால் நான் வே ஆ, நான் திருப்பி அனுப்புறேன்னு சொல்ல அந்த அந்த கொழுப்பு இருக்குல்ல, அந்த கொழுப்பு தான் அந்த கொழுப்பு.
சராபுதீன் இருக்கு, நான் திருப்பி அனுப்புறேன். அடுத்து தினமலர் வாங்கலான்னு பார்த்தா அது வந்து சொல்லவே தேவையில்லை.
ம். ம்.
அது ஒரு சங்கி பத்திரிக்கை, அது பேப்பர்னு கூட சொல்ல முடியாது, அது துண்டு பிரசுரம், ஒரு கட்சியுடைய துண்டு பிரசுரம்.
ம்.
தினமணியுடைய சங்கித்தனமும் இப்ப தாங்க முடியவில்லை.
ம்.
அதனால தினத்தந்தியில தான் தினத்தந்தியில செட்டில் ஆகும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
தினத்தந்தி என்னன்னு சொல்லுவாங்க, சினிமா போஸ்டர்களும் முழுக்க முழுக்க சினிமா போஸ்டர்களும் லாரி டமாலு டிரைவர் பனால் ரேஞ்சில் தான் இருக்கும். ஆனா இவ்வளவு செய்திகள் எனக்கு போதும். கட்டுரைகள், கருத்து கணிப்புகள், திணிப்புகள் அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. நான் தெரிந்து கொள்ள வேண்டிய சில பத்து நிமிஷம் தானே அந்த பேப்பரை படிக்க போறோம், அதுக்குள்ள என்ன கட்டுரையா படிக்க போறோம்.
ம்.
பத்து நிமிஷத்துல படிக்கிறதுக்கான செய்திகள் என்னை வந்து சேர வேண்டிய நல்ல செய்தி எப்படியாவது வந்து சேர்ந்துடும். அதுக்கு தினத்தந்தி போதும். குறைவான செய்தி, சினிமா செய்தி இதெல்லாம் வரக்கூடிய தினத்தந்தியே எனக்கு போதும். அது முத்தாய்ப்பா அவர் எப்படி முடிக்கிறாருன்னா, அளவான குடும்பம் நிறைவான செல்வம் மாதிரி இந்த பழைய முக்கோணம் போட்டு தலையில் முக்கோணத்தோட விளம்பரம் போடுவாங்களா, அது மாதிரி சொல்றார்.
ஆமா. குடும்ப கட்டுப்பாடு.
அளவான செய்திகள், நிம்மதியான வாழ்க்கை.
ம்.
நியூஸையே கம்மியா கன்சியூம் பண்ணுங்க.
ஆகவே வாங்குவீர் தினத்தந்தி, தினத்தந்தி, தினத்தந்தி. இதை மட்டும் சொல்லல அவரு.
முடிச்சுட்டு அது மட்டும் சொல்லல. இப்ப வந்து சொல்றார், எல்லாம் திமுக ஆதரவா இருக்கு, வலதுசாரிகள் வெல்லுவதற்கான வாய்ப்பே இங்க இல்ல, அதனால பேப்பர் படிக்கிறதே நிப்பாட்டுங்கடா, கம்மியா படிங்கடா, முடிஞ்சா தினத்தந்தியை படிச்சு தொலைங்கடா சின்ன பயலா அப்படின்னு சிம்பிளா முடிச்சு விட்டார்.
ம். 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 அப்படின்னு
இதுதான் வந்து சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நிக்குது.
வந்து நிற்கிது.
நான் பழைய பேப்பர்களை பீராயிர மாதிரி அசோகான்னு ஒரு பத்திரிக்கை நாற்பத்தி எட்டுல
ம்.
நேற்று முந்தானையில எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். அந்த பத்திரிகையை நடத்தியவர்கள் உள்ள எழுதியிருக்கிறவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் காங்கிரஸ் ஆட்கள். உள்ள இருக்கிறது கீவா ஜெகநாதன் இந்த மாதிரி எல்லாம் அன்றைய காங்கிரஸுடைய பீசுகளா இருக்கு. வெறுமனே அவர்கள் நடத்துறாங்கிறது மட்டும் இல்ல, அதனுடைய முதல் பக்கத்திலேயே பிரதம மந்திரி, அன்றைய பிரதமர் நேரு வந்து ரசிகனின் கருத்து அப்படின்னு சொல்லி ஆசி வழங்குறார். ரொம்ப சிறப்பா இந்த பத்திரிகையை நடத்திட்டு இருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு தமிழ்ல அந்தரங்க காரியதர்சி பிரைம் மினிஸ்டர் ஆபீஸ்னு நேரு போட்டு அனுப்புறார்.
ஓ!
முதல் ப இதுலயே அதுதான் வச்சிருக்காங்க. அப்போ நேருவே கவனிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை. இந்த பத்திரிகை நாற்பத்தி எட்டுல வந்த ஒரு பிரதியை படிக்கிறேன். காந்தி இறந்திருக்கார். ரெண்டாவது பக்கத்துல பாரத தாய் காந்தி முன்னாடி அழுதுட்டு இருக்கு. முதல்ல படத்துக்கு அடுத்த பக்கத்தை திருப்பினீங்கன்னா காந்தி இறந்ததற்கு இரங்கல் தலையங்கம் மாதிரி ஒண்ணு. எதையும் கொன்னா, எதுக்கு கொன்னா, கொன்னவன் யாரு, எதுவுமே கிடையாது.
காங்கிரஸுக்கு ஆதரவு பெற்ற பத்திரிகை.
ஆனா காங்கிரஸ் பத்திரிகை, காங்கிரஸ் ஆதரவு பெற்ற பத்திரிகை.
ம்.
காந்தி எதற்கு கொன்றார்கள், கொன்றவர்களுடைய ஐடியாலஜி என்ன, எந்த ஐடியாலஜி தேசப்பிதா காந்தியை கொன்றிருக்குதுன்னு எதுவுமே இல்லாம நல்ல மனுஷன் செத்து கொன்னு விட்டாங்க. சும்மா செலவைக்கிறேன் அங்கே இங்கேயும் இது பண்றேன்லாம் ரப்சர் பண்ணிட்டு இருக்க கூடாது. அவருடைய உன்னதமான கொள்கைகளை எடுத்து செல்வதுதான் நாம் அவருக்கு செய்யக்கூடிய அஞ்சலி.
அதே காலகட்டத்தில் தான் இங்கிட்ட லைட்டை திருப்பினோம்னா
உத்தமர் காந்தியை கொன்றவன் ஊதாரி பாப்பான்.
எது அதுவும் ரேப்பரு.
இருபத்தி நாலுல பிறக்கிறாரு கலைஞர் இல்லையா?
அதான் நான் இருபத்தி நாலு வயசு.
நாற்பத்தி எட்டுல வெறும் இருபத்தி நாலு வயசு. உத்தமர் காந்தியை கொன்றது ஊதாரி பாப்பான்னு அவரு பெருசு.
ம்.
அந்த இறந்த நாள்ல இருந்து அடுத்த மூணு நாள் விடுதலை எல்லாம் எடுத்து பாருங்களேன், நார கிளி கிழிச்சு விட்டு.
ஆமா.
அதாவது எப்படிப்பட்ட பெரியார், காந்தி ஒழிக காங்கிரஸ் ஒழி, காங்கிரஸையும் காந்தியும் ஒழிப்பதற்கு தாண்டா கட்சியே நடத்துறேன்னு சொல்லி கொண்டிருந்த பெரியார் அவரை கொன்றவுடன் அடுத்த ஒரு வாரத்துக்கு வச்சு வெளுக்கிறார்.
ம். ஆமா.
எதையும் கொன்னா, எதுக்கு கொன்னா,
இந்த பார்ப்பனர்களுக்கு கோபம் வரும், பார்ப்பனர்களுடைய சதிதான் இது அப்படி என்றால் இந்த நாட்டுக்கே காந்தி தேசம்னு பேரை மாத்துங்க.
ம் வேறு வெயி காந்திஸ்தான் என்று வெயி.
அவங்க வா ஆமா காந்திஸ்தான் ஐயா சாகிற வரைக்கும் அவன் வந்து இந்த இந்த ஏன்டா அந்த ஊர்ல பிறந்தவன வருத்தப்படுற அளவுக்கு வைப்போம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எழுதி விட்டு போனார்.
அப்போ எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. காங்கிரஸ் பத்திரிகைன்ற பேர்ல காந்தி செத்த மறுநாளே இவங்க இந்த வேலையை தான் பார்த்திருக்காங்க. அன்றைக்கும் இவங்க சொல்லக்கூடிய திராவிட இயக்க பத்திரிகைகள் தான் கொன்னவன் யாரு, செத்து போனவனுக்கு நீதி வேண்டும்னு பேசியிருக்கு.
ம்.
இவங்க வந்து ஆனது போனது போயிடுச்சு, போனதை தூக்கி அக்கட்டால போட்டு
ம். அது அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி ம்.
அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு. அதுக்கு அடுத்து சினிமா விமர்சனம் வருது, பல்சுவை நான் வார இதெல்லாம் அந்த பத்திரிகை இருக்கு. அந்த மொதல் ரெண்டு பக்கத்துல போட்டா போட்டு இந்த தலையங்கத்தை தீட்டினதோட
அப்பா வணக்கம்பா அப்படின்ட்டு
பெரிய அந்த ஸ்டார்லி ஜெயஜெயில சொல்லுவார்ல, இவர் இல்லைன்னா நாங்க இல்ல, இந்த நாயை கொண்டே பஸ் ஏத்தி விட்டு வாங்குற ரேஞ்சில தான் இவங்க வந்து காந்தியவே டீல் பண்ணியிருக்காங்க.
டீல் பண்ணியிருக்கேன்.
பெரியார் அதுல இன்னும் அல்டிமேட்டா என்ன பண்ணாருன்னா, இத்தனை நாள் வந்து ஆரியராக இருந்தவர் தான், ஆரிய கருத்துக்களோடு ஆரிய சிந்தனையோடு இருந்தவர் தான்.
ம்.
ஆனா அவரை வந்து ஆரியனுக்கு கொன்னு விட்டானுங்கன்னா அப்ப இந்த பிணம் வந்து திராவிட பிணமாயிருச்சு, இனிமேல் நம்ம இவரை திட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவர் நம்ம நம்ம ஸ்டாண்ட் எடுத்தங்காட்டி தானே கொண்டிருக்கானுங்க,
ம். ம். கொன்றுருக்காங்க. அதான் அதான் கரெக்ட்.
அந்த லெவலுக்கு கொண்டு வந்து விட்டார். இவங்க என்னடானா இப்ப வந்து சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏன்டா படிக்கிறீங்க, இந்த ஒரு படம் இருக்கும் சத்யராஜ் படம், அந்த ஊரையே வந்து உனக்கெல்லாம் பள்ளிக்கூடம் கட்டி விட்டா பள்ளிக்கூடத்துக்கு போவ, பள்ளிக்கூடத்துக்கு போனீங்கன்னா அறிவு வரும், அறிவு வந்தா கேள்வி கேட்ப, கேள்வி கேட்டா எனக்கு கோவம் வரும், இதனால தான்டா உங்களை எல்லாம் இப்படியே வச்சிருக்கேன்.
கேள்வி கேட்பேன்.
அது மாதிரி தினத்தந்தியவே படிங்கடா, எதுக்குடா கண்டதையும் படிச்சு காசை கரியாக்குறீங்கிற ரேஞ்சில் முடிக்கிறார்.
ம். ம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.